ஜம்மு காஷ்மீர் விமான நிலையத்தை நோக்கி பறந்து வந்த பாகிஸ்தான் ட்ரோனை நடுவானிலேயே இந்தியா வழிமறித்து தாக்கி அழித்திருக்கிறது. குறிப்பாக பாகிஸ்தான் விமானப்படைக்கு சொந்தமான எஃப் சிக்ஸ்டீன் விமானம் மற்றும் இரண்டு ஜே எஃப் போர் விமானங்களை இந்திய ராணுவம் வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானின் தாக்குதலுக்கு வான் பாதுகாப்பு அமைப்பு மூலமாக இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்து வருகிறது. அந்த வகையில் ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக பாகிஸ்தான் எல்லைக்குள் இருந்த ஒன்பது பயங்கரவாத முகாம்களை தாக்கி அழித்தது. உடனே பாகிஸ்தானும் எல்லையோர கிராமங்களில் இந்திய மக்கள் மீது உடனடியாக தாக்குதலை தொடங்கியது. ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை நடத்திய போதும் இந்திய ராணுவம் அதனை முறியடித்திருக்கிறது. இந்திய ராணுவம் எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு கவசம் மற்றும் ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு மூலமாக பதிலடியை தந்திருக்கிறது. இன்று மறுபடியும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் மற்றும் ஜம்மு பகுதியில் பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதலை நடத்தியது. இதற்கு இந்திய ராணுவம் பதிலடி தந்து அனைத்தையும் முறியடித்துவிட்டது.
ਦੂਰ ਤੱਕ ਜਾਂਦਾ ਹੁੰਦਾ ਉਹਦਾ।
Oh shit! Oh shit! Video ਨਹੀਂ।
ஜம்மு பகுதியில் கட்ரா, அதன் அருகில் இருக்கக்கூடிய மாதா வைஷ்ணவி தேவி கோவில், தெற்கு காந்தி நகர் போன்ற இடங்களில் குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியதை இந்திய ராணுவம் முறியடித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் பாகிஸ்தான் விமானப்படைக்கு சொந்தமான எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் உள்ளிட்ட மூன்று போர் விமானங்களை இந்திய வான் பாதுகாப்பு கவச அமைப்பு சுட்டு வீழ்த்தியதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. பாகிஸ்தானின் சர்கோடா நகரிலிருந்து ஜம்மு நோக்கி வந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானமும் அதேபோல இரண்டு ஜே எஃப் போர் விமானங்களையும் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜம்மு, ஆர்எஸ்புரம், சானி ஹிமாத் உள்ளிட்ட இடங்களில் ராணுவம் மற்றும் பொதுமக்களை குறிவைத்து பாகிஸ்தான் பல ஏவுகணைகளை தாக்கியதில் மொத்தமாக எட்டு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியிருக்கிறது. அந்த ஏவுகணைகள் தற்போது முறியடிக்கப்பட்டிருக்கின்றன. சர்கோதாவிலிருந்து பாகிஸ்தான் போர் விமானம் எஃப் சிக்ஸ்டீன் புறப்பட்டு ஜம்மு நோக்கி வந்து ஜம்மு ஏர்போர்ட்டை தாக்கும் முயற்சியில் ஈடுபட்டது. இதனையடுத்து அந்த விமானமும் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானின் ட்ரோன்களும் ராஜஸ்தானின் ஜெய்சல்மர் மீது தாக்குதல் நடத்த முயன்ற போது இந்திய ராணுவத்தினரால் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு ஏவுகணை ட்ரோன் கூட இந்திய மண்ணில் விழவில்லையாம். அனைத்தையும் நடுவானிலேயே இந்திய விமானப்படை சுட்டு வீழ்த்தியிருக்கிறது. இதனிடையே பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல்களை இந்திய ராணுவம் முறியடித்துள்ள நிலையில் பல்வேறு இடங்களிலும் மின்சாரம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக குஜராத்.